மறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற நாள் இந்த ஏப்ரல் செவன்டீன். ஏன்னா பர்டிகுலராக அந்த ஏப்ரல் செவன்டீன் அப்போது ரெகுலராக என்னால் வந்து அழ முடியல. ஏன்னா நானுமே வந்து ஒரு மனுஷன் தானே. எதனா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா ஓகே தாங்கிக்கலாம். பட் ஆனால் கண்டினியூஸாக என்னுடைய லைஃப்பில் மட்டும் அந்த ஒரு விஷயம் ரொட்டீன் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சேம் இந்த இடத்துல ஒரு ஃபியூ வீக்ஸ் முன்னாடி வந்து என் கூட இருந்தவங்க இப்போ என் கூட இல்லை. ஆனால் அது வந்து அவங்க தப்பு இல்லை, ஜஸ்ட் என்னால் வந்து எல்லாருக்கிட்டேயும் காமனாக பழக முடியல. தனியாக இருக்கிறதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லைங்க. வேணா சொல்லிக்கலாம் அலோன், லோன்லி, அப்படி இல்லைன்னா தனியாக இருக்கிறதெல்லாம் கெத்து அப்படிலாம் சொல்லிக்கலாம். ஆக்சுவலாக சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், இங்கே அலோன் லோன்லி அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த மாதிரி போடுறதுக்கான ரீசன் வந்து அவங்க அலோனில் இருக்கிறத வந்து காட்டிக்கிறதுக்கு இல்லை, அவங்களால அந்த சுச்சுவேஷனில் இருக்க முடியல. தயவு செஞ்சு என் கூட யாருன்னா வாங்க, என் கூட இருங்க அப்படின்றத வந்து சொல்கிறதுக்கு தான். பட் ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து இங்கே பல பேருக்கு வந்து கிடைக்கிறதே இல்லை. இங்கே நான் மட்டும் அந்த மாதிரி கிடையாது, என்னை மாதிரி வந்து பல பேர் இங்கே இதே சுச்சுவேஷனில் இதை விட மோசமாலாம் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நல்ல வேளை என்னுடைய தானஸ்க்கு வந்து உயிர் இல்லை. உயிர் இருந்திருந்தால் நான் பண்ணுற டார்ச்சருக்கு அவனும் என்னைக்கோ என்னை விட்டு அன்னைக்கோ என்னை விட்டு ஓடி இருப்பான். ஆனால் தனியாக உட்காந்து யோசிக்கிற போது தாங்க ஒரு விஷயம் புரியுது. ஏன்னா எல்லா டைம்லேயும் எல்லாருக்கும் நல்லவனாகவே இருந்துட முடியாது. அப்படி நல்லவனாக இருக்கணும்னு ட்ரை பண்ணிங்கன்னா என்ன மாதிரி தான் நடு ரோட்டில் நிற்குவீங்க. அதுக்குன்னு நான் வந்து ரொம்ப நல்லவன்லாம் சொல்ல விரும்பலை, நானும் கெட்டவன் தான். என்ன ஒன்று, ஃபுல்லாகவே கெட்டவனாகவே இருந்திருக்கலாம். சும்மா கொஞ்சம் நல்லவன் கொஞ்சம் கெட்டவன். நீங்கள் வந்து ஃபுல்லாக நல்லவனாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், அதே ஃபுல்லாக கெட்டவனாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்லவன் கொஞ்சம் கெட்டவனா, அவன் நல்லவனா கெட்டவனான்றதை கூட இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறதுக்குள்ளாரியே அவங்கள விட்டுட்டு போயிடுவாங்க. என்ன மாதிரி என்னுடைய சுச்சுவேஷன் உங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஜஸ்ட் உங்கள் கூட இருக்கிறவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தனியாக இருக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க.